Hello friends, back to Bhavani lifestyle. வரலாற்றிலே எங்கள் வீட்டில் ஒரு மிராக்கல். என்ன மிராக்கல் தானே கேட்குறீங்க? வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன். முதல் முறையாக நான் மனசுக்கு பிடிச்ச சாப்பாடை சூடாக சாப்பிட போகிறேன். அது நிறைய தேங்காய் பால் ஊற்றி. ரொம்ப கொள்ள பிரியம். இஷ்டப்பட்ட பொருளை, மனசுக்கு பிடிச்ச பொருளை வயிறு நிறையாவும் சாப்பிட முடியல, நிம்மதியாகவும் சாப்பிட முடியல, ருசியாகவும் சாப்பிட முடியல. ஏன்னா காலையில் அவசர அவசரமாக சமையல் பண்ணணும், பாத்திரம் தேய்க்கணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கடைக்கு எடுத்து சா சாப்பாடு எடுத்துகிட்டு ஓடணும். அந்த இடத்துல கடைக்கு போகும்போது என்ன ஆகுது, இந்த கொண்டு போகிற பால் பற்றாம போயிடும். இப்போ வந்து நான் ஒரு கிண்ணம் நிறைய ஒரு தேங்காய் உடச்சி பால் போட்டாச்சு. இப்போ சூடாக பண்ணி பண்ணி ஹாட் பாக்ஸில் வச்சு இன்றைக்கி மனசுக்கு பிடிச்சதை திருப்தியாக சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட போகிறேன். இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் மன நிறைவாக நிம்மதியாக சாப்பிட்றதுக்காக தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு மிராக்கல் அதிசயம். பிரேக்ஃபாஸ்ட்டில் சாப்பிட்னா ஆறி போகுது, காஞ்சி போகுது, வேலைக்கு கொண்டு போக முடியறதில்ல. அதனால தான் இன்றைக்கி நைட் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ நினைக்கலாம் இதெல்லாம் என்ன மிராக்கல், இதெல்லாம் என்ன அதிசயம்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, ஆனால் அவன்கிட்ட வந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. அது அவனுக்கு பிடிச்ச சாப்பாடு வேறு நேரத்தில் கிடைக்கிது, அது சூடாக கிடைக்கிது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுன்னு நினைக்கும் போது அது மிராக்கல் அதிசயம் தான் நான் சொல்லுவேன். கடந்த ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது. முந்திலாம் நான் சாப்பிட உட்காந்தா எங்கள் மருமக சூடாக சுட்டு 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 தருவாங்க. தேங்காய் பால் கட்டியாக ஊற்றி ஊற்றி நான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு மூணு மூணு ரெண்டரை மூணு வருஷம் ஆகுது. அதனால் எனக்கு இது மிராக்கல் அதிசயம். உங்களுக்கு இப்படி சூடாக பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்து ஒரு ஆப்ப பைத்தியம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சூடாக பிடிக்கும். அதுவும் நல்லா சூடாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, நிறைய தேங்காய் பால் ஊற்றி குளு குளுன்னு நாலுலேருந்து அஞ்சு சாப்பிடுவேன். வந்து கடையில் கொண்டு போய் சாப்பிடும் போது தேங்காய் பால் வந்து அதில் ஆப்பத்தில் ஊற்றும் போது அவ்வளோ அப்சர்வ் ஆகி தேங்காய் பால் பற்றாம போயிடும். இப்போ பாருங்கள், ஆப்பம் பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. நான் கடைக்கு கொண்டு போய் சாப்பிடும் போது காஞ்சி போய் வரட்டி மாதிரி இருக்கும். அதனால தான் மிராக்கல் அதிசயம்னு சொன்னேன். இது தினம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றவங்களுக்கு இது மிராக்கலாக தெரியாது. எப்போவாவது இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது தான் எங்கே என்ன மாதிரி ஆளுக்கு மிராக்கலாக தெரியும். வாங்க சாப்பிட்லாம். சூடு ஆப்பம் குளு குளுன்னு நம்ம தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிடும் போது இருக்க பார்த்தீங்களா சொர்க்கம். வேறு என்னங்க வேணும்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உட்காந்து பொறுமையாக அமைதியாக அவ்வளோ சாப்பிட போகிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்பம் பிடிக்குமா, ஆப்பம் பைத்தியமாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தேன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைபும் லைக்கும் மறந்துடாதீங்க.